Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆர்வலர், அரசியல் கருத்தாளர் டாக்டர் ramasubramaniyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், இப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இரட்டை இலை தீர்ப்பு குறித்து அதிமுகவின் உட்கட்சி பூசல் குறித்து கருத்து சொல்கின்ற உரிமை கிடையாது தேர்தல் ஆணையத்திற்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட மனு தள்ளுபடியாகி, இல்லை தேர்தல் ஆணையம் இதை விசாரிக்கலாம், கட்சிக்குள்ள யார் தலைமை, யார் பொதுச் செயலாளர், என்ன விஷயம், இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அது உரிமை உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நேற்று உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி போகும்? முழுக்க தேர்தல் ஆணைய கைக்குள் அதிமுகவினுடைய அடுத்த கட்டம் தலைமை தீர்மானிக்கிற இடத்துக்கு போகுமா? இது என்ன மாதிரியான லீகல் ப்ரொசீடிங் போகும் அப்படிங்கிறத நீங்க முன்வைங்க.
அதாவது இந்த இஷ்யூல ஒரே கான்ஃப்ளிக்டிங் வியூஸாக தான் இருந்து கொண்டே இருக்கின்றது. முதல்ல பார்த்தீங்கன்னா, சின்னம்மா என்று சொல்லப்படுகின்ற சசிகலா அம்மையார் அவர்களை முதல்ல ஜெனரல் செக்ரட்டரியாக நியமிக்கின்ற பொதுக்குழு, செயற்குழு அதெல்லாம் சேர்ந்து அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போய் ஆரத்தி எடுக்கிற மாதிரி நீங்கள் தாம்மா, நீங்கள் தாம்மா, நீங்கள் தாம்மான்னு நீங்கள் அந்த கட்சியை ஏற்றுக்கணும், நீங்கள் தான் நடத்தணும் அப்படின்னு இந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், முன்னோடிகள் எல்லாருமே அங்கே போய் நின்றுட்டு சொன்னாங்க. அதற்கு பிறகு பார்த்தா இதே பொதுக்குழு செயற்குழு கூட்டி அவங்கள ரிமூவ் பண்ணிட்டு ஓபிஎஸ் eps ரெண்டு பேரும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு தான் திரு ஓபிஎஸ் அவர்கள் அவர் நியமனத்தை செல்லாது என்று சொல்லிவிட்டு திரு eps அவர்களை ஜெனரல் செக்ரட்டரி என்று ஆக்கிவிட்டார்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்னல் மேட்டர்ஸ் தான் அது. அதாவது பொதுக்குழு, செயற்குழு இப்போ வந்து அவங்க பேசுகிற மாதிரி எல்லாரையும் எல்லா உறுப்பினர்களையும் கூப்பிட்டு தான் இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போகாத ஊருக்கு வழி. அதாவது ஜெனரல் செக்ரட்டரி அப்பாயின்மெண்ட்டுக்கு அந்த கட்சியினுடைய அந்த ரூல்ஸ் அப்படி இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இப்போ ஜெனரல் செக்ரட்டரி என்பதற்கு பொதுக்குழுக்கு உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த கோர்ட்டில் சொன்னாங்களா இல்லையா சார்? முதல்ல வந்து சிங்கிள் ஜட்ஜு அப்படி முடியாதுங்கிற மாதிரி சொன்னாங்க சார். ரெண்டு பேர் அமர்வு இதே ஹைகோர்ட்டில் சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்லேயும் அதை வந்து உறுதி செய்தார்கள். ரெட்டையில eps அவர்களுக்கு தான் சொன்னாங்க. கட்சி அவர் பின்னாடி தான் இருக்கின்றது என்று சொன்னார்கள். அவர் ஜெனரல் செக்ரட்டரி என்பதை உறுதிப்படுத்தினார்கள். இதையே இப்போ போன எலெக்ஷன் நடந்தது, நாடாளுமன்ற எலெக்ஷன் நடந்தது. அதில் ரெட்டையில யார்கிட்ட இருந்தது? திரு eps அவர்கள்ட்ட தான் இருந்தது. ஓபிஎஸ் அவர்கள் கட்சியை எடுத்தாச்சு. டிடிவி தினகரன் அவர் தனி கட்சியை ஆரம்பிச்சாரு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ யாரெல்லாம் கேஸெல்லாம் போட்டாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு லோக்கல் ஸ்டாண்டே கிடையாது. உதாரணமாக ஓபிஎஸ் அவர் ரிமூவ் பண்ணப்பட்டவர். அதே போல மற்ற
புகழேந்தி,
புகழேந்தியா இருக்கட்டும் அல்லது மற்ற யாராக இருந்தாலும் அவங்க கேசி பழனிசாமி, கேசிபி திரு கேசி பழனிசாமி அவர்கள் எல்லாருக்கும் அவங்கெல்லாம் கட்சியை விட்டு ரிமூவ் பண்ணவங்க அவங்க வந்து கேஸ் போடுறாங்க.
கேசிபி
அது எப்படி சார் ஏற்றுக்கொள்ள முடியும்? கட்சி எல்லாம் இல்லாதவங்க வந்து இதை பற்றி கொஸ்டின் பண்ணுறது அப்படின்னு ஆரம்பித்தோம், இன்டர்னல் மேட்டர்ஸ் அப்படின்னு ஆரம்பித்தேன். இப்போ நாளைக்கு நான் ஒரு கேஸை போடுறேன், அதிமுகவில் பிரச்சனைகள் இருக்கின்றன, அதெல்லாம் சரி செய்யணும், இன்டர்னல் மேட்டர்ஸாக இருந்தாலும் கூட அந்த கட்சியினுடைய அனுதாபி என்கின்ற முறையில் எனக்கு அந்த எல்லா விதமான உரிமையும் உண்டு அப்படின்னு நான் ஒரு கேஸை போட்டேன்னா என்ன என்னது எடுத்து மாட்டாங்க சார் கோர்ட்டில். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த இப்போ கேசிபியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அல்லது ஓபிஎஸ் உடைய மகனாக இருக்கட்டும், ரவீந்திரநாத்தாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த மாதிரி கட்சியை விட்டு ரிமூவ் பண்ணப்பட்டவர்கள்.
இல்ல, கட்சியை விட்டு ரிமூவ் பண்ணது சரியா, ரிமூவ் பண்ணக்கூடிய உரிமை அவருக்கு இருக்கா அப்படிங்கிற டிஸ்பியூட் இருக்குல்ல. இப்ப நம்மளெல்லாம் வந்து கட்சிக்கு வெளியே இருந்து நம்ம பேசுற விஷயங்களா இருக்கலாம். அவங்களாம் துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவங்க, புகழேந்தி கட்சியில இருந்தவங்க. ஸோ அவங்களையும் நம்மளை போன்ற வெளியாட்கள் போடுவதையும் சமமாக தான் கோர்ட்டு பார்க்குமா? லோக்கல் ஸ்டாண்டி அவங்களுக்கு கொஞ்சம் இல்லைன்னு பாக்குறீங்களா? சுத்தமா இல்லைன்னு பாக்குறீங்களா?
நான் இப்போ for example I was with BJP, Jansangh காலத்துலேருந்து பிஜேபியில் நான் தொடர்ந்து பயணித்தவன். அதனால் எனக்கும் அதை பற்றி இந்த அரசியல் ரீதியாக என்ன நடக்கின்றதுங்கிறது எனக்கும் நன்றாக தெரியும். இப்போ நான் வந்து bjp மேலே கேஸை போட்டேன்னா, நான் இத்தனை நாள் அங்கே பயணம் செய்தவன், ஆகவே இவர்கள் செய்கின்ற செயல்கள் நான் உதாரணமாக சொல்கிறேன்னே, திரு அண்ணாமலை அவர்களுடைய அப்பாயின்மெண்ட்டே தப்பு. ஏனென்றால் அவருக்கு எந்த திடீர்னு அவர் வந்து அண்ணாமலை தலைவராக ஆகினார், அது வந்து கட்சியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு எகென்ஸ்ட் ஆனது. அவர் ஒரு 10 வருஷம் ஆக்டிவ் மெம்பர் என்ற முறையில் இருந்திருக்கணும், ஒரு பொறுப்பு வகித்திருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அவருக்கு அந்த துணைத் தலைவர் அல்லது தலைவர் என்கின்ற பதவிகள்லாம் வந்திருக்கணும். திடீர்னு அவர் வந்து சேர்ந்த உடனே துணைத் தலைவர் ஆனார், அதற்கு பிறகு தலைவராக ஆனார். எனவே இது வந்து completely violating the rules and regulations of BJP. நான் ஒரு கேஸை போட்டேன்னா கோர்ட்டு எடுத்துப்பாங்களா சார்? நான் என்ன நீங்கள் இப்போ கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா I was also in a party, I know the rules and regulations of the party. நான் இதெல்லாம் போய் நான் கேட்டுன்னு உட்காந்தேன்னா it will be dismissed in limine. நான் ஃபைல் பண்ண உடனே தூக்கி போட்டுருவோம், போடா வேறு வேலை இல்லை உனக்குன்னு. அதுபோல் இவங்களும் இருந்தாங்க ஒரு காலத்தில். பட் இவங்கெல்லாம் acted against the interest of the party. இவர் யார்? ஓபிஎஸ் அவர்கள் கட்சியை விட்டு போயாச்சு, போய் பலாப்பழத்தை நின்றுட்டு கட்சிக்கு எதிராகவே வாக்கு கேட்டு இதெல்லாம் பண்ணினதுங்களா? அப்போ வந்து கட்சி விரோதமான செய்கை இல்லையா? அதற்கு முன்னாக அது ஆக்சுவலாக மிகப்பெரிய தவறு வேண்டி admkல பண்ணது என்னன்னா, அவர் மறுபடியும் சேர்த்துன்றது தான். அந்த 11 பேர் எம்எல்ஏஸ் டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்கணும் கோர்ட்டு. இன்னி வரைக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் வரவே இல்லை. அப்போ அந்த அந்த விஷயத்துல கோர்ட்டெல்லாம் என்ன போச்சு, என்ன பண்ணிட்டு இருந்தது? அவர் அன்னைக்கு ரிமூவ் பண்ணியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக eps அந்த இவர் 18 பேரை எடுத்துன்னு போயிட்டாரு டிடிவி தினகரன். இவங்கள்ட்ட ஒரு 11 பேர் இருந்தது. அந்த 11 பேர் டிஸ்குவாலிஃபை ஆகிடுது. அந்த 18 பேரும் டிஸ்குவாலிஃபை ஆச்சு. இவங்களுக்கும் அப்படித்தான் ஆயிருக்கணும். ஆனால் பண்ணாங்களா அதை? கோர்ட்டு அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ இதனுடைய சூஷ்மம் என்னன்னா, admk கழுத்தை நெரிச்சு நீங்கள் எங்களோட alliance உக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு bjp முயற்சி செய்கின்றது. அதற்கு இதுவரைக்கும் பிடி கொடுக்காமல் இருப்பவர் திரு eps அவர்கள். அதன் காரணமாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கோர்ட்டுக்கு இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் அந்த கேஸுக்கு உயிர் கொடுத்து அதை வந்து அப்படியே பெண்டிங்லேயே வச்சுன்னு உட்காந்துருக்காங்க. இது வந்து இது லைவாக வச்சு கொண்டிருக்கிறார். இது வந்து நியாயமான போக்காகவே நான் பார்க்கல. எலெக்ஷன் கமிஷனுக்கு நேற்றுக்கு திரு சி.வி.சண்முகம் அவருடைய இன்டர்வியூ ரொம்ப தெளிவாக இருந்தது.
ம்.
அந்த கட்சி என்ன செய்ய முடியும், what are the powers of the election commission அப்படிங்கிறத பற்றி அவருடைய இன்டர்வியூ ரொம்ப ரொம்ப தெளிவு. அவர் வந்து முன்னாடி சட்ட அமைச்சராகவும் இருந்தவர். இப்போ தற்போது எம்பியா இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய சட்ட அமைச்சரும் கூட. அவர் சட்டம் படித்தவர், சட்டம் அமைச்சராக. அவருடைய பேச்செல்லாம் ரொம்ப தெளிவாகத்தான் இருக்கு. ஆகவே இது bjp பண்ற ஒரு நாடகமாக நான் பார்க்கின்றேன். நான் வந்து தனிப்பட்ட ஜட்ஜஸை பற்றி நான் வந்து கமெண்ட் பண்றது எனக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் ஒரு கோர்ட்டினுடைய ஆர்டரை பற்றி யாருக்குமே பேசுவதற்கு உரிமை இருக்கின்றது. இந்த கோர்ட் வந்து it has gone beyond the scope of its authority. இந்த கமிஷன், எலெக்ஷன் கமிஷனை வந்து நீங்கள் வந்து இன்டர்னலாக நடக்கக்கூடிய சமாச்சாரத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்வது என்பது, முன்னாடிக்கு பேசினதுக்கு இப்போ முரணாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்வது என்பது சரியான போக்காகவே பார்க்கல. இது வந்து தி அன்னோன் ஹேண்ட் அப்படிங்கிற மாதிரி bjpயினுடைய செயல்பாடாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க எப்படியாவது கழுத்தை நெரிச்சு admk bjpயோட alliance, ஏன்னா இது வரைக்கும் குடி குடிக்காம தான் பேசிட்டு இருக்கார் திரு eps அவர்கள். alliance உக்கு முடியாது, இப்பவும் கிடையாது எப்பவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்கார் அவர்.
ம்.
ஆகவே அது இப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் ஒத்து வந்தால் உங்களுக்கு ரெட்டை இலை கிடைக்கும், கட்சி இருக்கும். இதனால என்ன பலன் வரப்போகிறது bjpக்குன்றேன். நாளைக்கு ரெண்டா ஸ்பிளிட் ஆகுதுன்னு வச்சுங்க, அப்போ ரெட்டை இலை முடக்கப்படும், அவங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்க போகிறதா?
ம்.
இது மறுபடியும் ஒரு ஸ்பிளிட் பார்ட்டிக்கு வருது, அதனால ஏதாவது பலன் கிடைக்க போகிறது அந்த bjpக்கு? அந்த alliance னால ஏதாவது லாபம் கிடைக்குமா? ஒன்றும் கிடைக்காது. ஆகவே இருந்தாலும் கூட அவங்க வந்து என்னென்ன விதத்தில் ஒரு கட்சியை முடக்கிறது, எப்படி அவங்களுடைய செயல்பட முடியாத அளவுக்கு செய்கின்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பானது. முன்னாடி இந்திரா காந்தி பீரியட்ல அவங்க பேசினதுக்கே மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது. அதாவது கமிட்டட் ஜுடிஷியரின்னு.
இன்னைக்கு அந்த வார்த்தையே கிடையாது. கமிட்டட் ஜுடிஷியர்லாம் கிடையாது, கமிட்டட் ஜட்ஜஸ் மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் முன்னாடி தயார் பண்ண அப்பாயின்ட் பண்ணும்பொழுது சரியான ஆட்களை தான் தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்தாப்புல தான் ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வருகின்றது. ஆகவே இந்த கமிட்டட் ஜுடிஷியரிங்கிறது கமிட்டட் ஜட்ஜஸாக மாற்றி இப்போ வேலைகள்லாம் நடந்து கொண்டு இது வந்து கடினம், டெஃபினட்டாக கண்டிக்கத்தக்கது சார். இது ரொம்ப தப்பான சமாச்சாரம். எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த இன்டர்னல் மேட்டர்ஸில் மூக்க நுழைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டு மறுபடியும் உண்டுங்கிற மாதிரி பேசினாங்கன்னா இது வந்து எந்த விதத்தில் ஏற்புடையதாக இருக்கும்? எனக்கு I am unable to accept it.
ஆனா அவங்க தீர்ப்புல ஒன்று சொல்லியிருக்காங்க, இது மற்ற உரிமையல் வழக்குக்கு இது பொருந்தாதுங்கிற ஒரு வரியும் சேர்த்துருக்குறாங்க.
எஸ், அது நான் பார்த்தேன். அதெல்லாம் கரெக்டு. இப்போ நிறைய கேசஸ் பெண்டிங்காகவும் இருக்கு. ஆனாலும் கூட இப்போ எனக்கு why should there be a Damocles sword hanging above the head of ADMK all the time? கழுதுக்கு மேலே ஒரு கத்தியை தொங்க வச்சுட்டு அதை நாம தொங்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்வது என்பது சரியான ஒரு அப்ரோச்சாகவே நான் பார்க்கல. இதே எலெக்ஷன் கமிஷன் இவங்களை ரெட்டையில கொடுத்தது, eps ரெகக்னைஸ் பண்ணிட்டு அப்போ திடீர்னு இந்த ஸ்டாண்டை மாத்துறதுன்னா அப்போ எதுக்காக சார் இது? இது எலெக்ஷன் கமிஷனுங்கிறது bjpயினுடைய ஒரு அங்கம் சார். அவங்களுக்கு நிறைய விங்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. அறிஞர் அணி, பொருளாதார அணி அப்படிங்கிற மாதிரி, கல்வி அணி அப்படிங்கிற மாதிரி ஒரு அது மாதிரி ஒரு அணி வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. இதற்கு துணை போவது என்பது ஜுடிஷியரியும் போகின்றது என்கின்ற துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமை இந்தியாவிலே உருவாகி இருப்பதை பற்றி நாம் எல்லாருமே வருத்தப்பட வேண்டியதுதான்.
இப்போ சி.வி. சண்முகம், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக கட்சியை கையில் எடுக்குது, சின்னத்தை வைத்து மிரட்டுகிறது, கூட்டணி வைக்க நிர்பந்திக்கிறதுன்னு நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக இருந்து சொல்கிறீங்க. You are not ADMK person. CV Shanmugam உங்கள் டோனில் பேசுகிறாரா? நேரடியாக பாதிக்கப்பட்டவர் சி.வி. சண்முகம், நீங்களோ நானோ கிடையாது. நேரடியாக பாதிக்கப்பட்டதா சொல்கிற சி.வி. சண்முகம் நீங்கள் பேசுகிற இந்த டோனில் பேசுகிறாரா?
அதாவது அவருடைய கருத்து என்பது கிட்டத்தட்ட என்னோட கருத்து தான் சார். ப்ராபப்ளி நான் பேசின தொனியில் அவர் பேசாமல் இருக்கலாம். இன்னும் நான் ஒரு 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 ஸ்டெப் ஃபார்வர்டாக போகிறேன். சில வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புத்தகம் ஒன்று எழுதினேன். அது என்னன்னா, பேயரசு செய்தால் பிணந்தின்னும் சட்டங்கள் அப்படின்னு. பாரதியார் சொன்னது பேயரசு செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள்னு. ஆனால் நான் எழுதினது என்னன்னா, பேயரசு செய்தால் பிணந்தின்னும் சட்டங்கள். அதாவது சதாம் ஹுசைன் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க பாருங்க. அந்த சமயத்துல இது அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக அந்த நாட்டினுடைய ஜுடிஷியரி இருக்கின்றது. ஆகவே யாராவது அந்த சட்ட திருத்தம் எப்படின்னா, யாராவது இவர் தான் தப்பு செய்தவர் என்று கோர்ட்டு சொல்லிட்டுனா அவங்களே சொல்லிட்டு அவங்களே தண்டனையை கொடுத்துக்கலாம். அது போல கிட்டத்தட்ட பேயரசு செய்தால் பிணந்தின்னும் சட்டங்கள் என்கின்ற நிலைமை இந்தியாவில உருவாகின்றதோ என்ற மிகப்பெரிய அச்சம் எனக்கு இருக்கின்றது. அதனுடைய ஒரு நீட்சியாக இந்த விஷயத்தெல்லாம் நான் பார்க்குறேன் சார். டெவலப்மெண்ட்ஸ் நீங்கள் திரு சி.வி.
ம்.
சண்முகம் அவர்களை பற்றி நீங்கள் சொன்னீங்க. நான் சொன்ன கருத்தை தான் அவர் சொல்றாரு. ப்ராபப்ளி என்னோட லாங்குவேஜில் அவர் பேசலை, ஆனால் ரெண்டு பேருடைய கருத்தும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது என்னுடைய என்று நான் தெளிவாக நம்புகின்றேன்.
இல்ல.
bjp ஜுடிஷியரியை கையில் எடுத்து எங்களை அழிக்க பார்க்குதுன்னு அவர் உணர்றாரான்னு கேட்குறேன். உங்க லாங்குவேஜ் வேணாம், அட்லீஸ்ட் அந்த ஃபீல் பண்றாரான்னு.
அதை இன்னும் இன்டைரக்டா அப்படிதான் சார் அவர் பேசுறார்.
ம்.
இன்னும் இன்டைரக்டா, நேரடியாக அவர் பேச முடியாது, நான் பேசலாம். Because அந்த கட்சியை சேர்ந்தவர் நான் அல்ல.
ம்.
ஆனால் வெளியிலேருந்து நான் பார்க்கும்போது என்ன நடக்கிறதுங்கிறத வெளிப்படையாக மனசுல இருக்கிறத அப்படியே பேச முடியும். ஆனால் அவர் ஒரு எம்பி, அவர் ஒரு கட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்புல இருக்கின்றவர். அவர் வந்து அதை அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் தான் அவர் யூஸ் பண்ண முடியும். என்ன மாதிரி அவர் பேச முடியாது. ஆனால் நான் பேசுவதை தான் அவர் பேசுகின்றார். இன்னும் டிஃப்ரெண்ட் வே அப்படிதான் நான் சொல்ல முடியும்.
ம்.
சரி, இப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? EPS ஓபிஎஸ் ஒருங்கிணைத்து பாஜகவுடன் அந்த கட்சியை கூட்டணி போட வச்சு சட்டமன்றத்தை சந்திக்கணும், அதான் உங்க நோக்கம்.
எஸ், ஆமா ஆமா.
இப்போ eps தடையா இருக்காரா அதுக்கு?
இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதுல இது வரைக்கும் அவர் என்ன இப்பவும் கிடையாது, எப்பவும் 2026 பிஜேபியுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு ஒரு மிக தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் விட்டார்.
ஆ. ஆ.
திரு ஜெயக்குமார் அவர்கள் திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். ஆகவே இதுவரைக்கும் அவர் வந்து சேஞ்ச் அவருடைய ஸ்டாண்டை மாத்தினதாக தெரியல. ஆனால் இவங்களெல்லாம் சேர்த்துனதுனால அவருக்கு என்ன பிரயோஜனம் வரப்போறது?
அப் ம். ம்.
இன்ஃபேக்ட் கட்சிக்கு துரோகம் செஞ்சவர் சார். அந்த கட்சிக்கு இந்த ஒரு மோசமான நிலைமையில கொண்டு தள்ளினவருங்கிறது ஓபிஎஸ் சார். அவர் உண்மையாக அந்த ஒரு பெரிய தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட சமாதியில போய் நான் தியானம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணினாரு. அதெல்லாம் வந்து கட்சிக்கு இழைத்த மிகப்பெரிய துரோகம். 11 பேர் வச்சுட்டு இந்த கட்சியினுடைய ஆட்சியினுடைய அம்மாவோட ஆட்சி அம்மாவோட ஆட்சின்னு பேசிட்டு அந்த ஆட்சிக்கு குந்தகம் விளைக்கின்ற வகையில் அதற்கு எதிர்த்தாப்புல ஓட்டு போட்டாரே, அது எப்படி சார் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே அவர் வந்து கட்சியினுடைய துரோகி தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவர் துரோகத்தை மறக்க தயாரா இல்லை திரு eps அவர்கள். அதே போல திரு தினகரன் அவர் தனி கட்சியை இப்போ ஆரம்பிச்சார். அதனால அவருக்கு he has nothing to do directly with admk. ஆனால் இன்னும் ரெட்டையில நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு இன்னும் பேசிட்டு இருக்காரு அவர். ஸோ இப்போ பிஜேபியினுடைய ஒரு மிகப்பெரிய அஜெண்டா என்னன்னா, டைரக்ட் அஜெண்டா, ஹிடனே கிடையாது, டைரக்ட் அஜெண்டா.
ம். ம்.
ஓபிஎஸ், eps, திருமதி சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன் இவங்க எல்லாரையும் சேர்த்துட்டு ஒரு பவர்ஃபுல்லாக admk மாற்றி அந்த அந்த கட்சியை bjpயோட ஒரு கூட்டணியை வைக்க செய்து வருகின்ற தேர்தலை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த கட்சி இந்த நாளாக உடைஞ்சதுக்கு காரணம் யாரு?
ம்.
இதே bjp தானே.
ம்.
இந்த bjp இல்லாம இந்த கட்சி இப்படி சின்னாபின்னமாக செதறி போயிருக்குமா? எஸ் குருமூர்த்தி அவர்கள் அவர் வெளிப்படையாகவே பேசினாரு, ஓபிஎஸ்க்கு போய் நீங்க போய் தியானம் பண்ணுங்கன்னு சொன்னது நான் தான், அவர் செஞ்சார் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த அந்த விஷ விதைகளை எல்லாம் விதைத்தவர்கள் யார்? bjp காரங்க தானே. அவங்க மறுபடியும் தங்களுடைய ஆதாயத்துக்காக, ஏன்னா தனியா admk இல்லாம bjpயால சத்தியமா ஜெயிக்கவே முடியாது, ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது.
ம்.
அதனால இவங்களோட கூட்டி சேர்ந்துட்டு ஜெயிக்கணும்னு பாக்குறாங்க. அதற்கு சாமதான பேத தண்டம் எல்லா விதமான யுக்திகளையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் bjp. அதனுடைய ஒரு அந்த பார்ட் ஆஃப் that இந்த சினிஸ்டர் அட்டம் அதுதான் இப்ப நேத்திக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட். அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம்.
இப்படி ஒரு விஷயமா பாக்குறீங்க. இப்ப eps வந்து ஒருவேளை பாஜகவுடன் சேர்றதுனால கட்சிக்கும் நன்மை இல்லை, நமக்கும் நன்மை இல்லை. வழக்கமா இங்க நம்ம கிடைச்சிக்கிட்டு இருந்த தலித்துகள் முஸ்லீம்கள் ஓட்டுகளும் போச்சு. திருப்பி bjp alliance னா அது அவுட் ஆயிரும். ஏதோ மேற்கு மண்டலம் கொங்கு மண்டலத்துல மட்டும் அவருடைய சமுதாய வாக்குகளாவது ஒரு இதா நமக்கு தங்கிக்கிட்டு இருக்கு, அப்படியாவது மெயின்டைன் ஆகலான்னு தனி கட்சி தொடங்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான செய்திகளும் வருது. ஒருவேளை ரொம்ப நிர்பந்திச்சா நம்ம தனியா வச்சுக்குவோம். ஏன்னா இப்பயும் ஒன்றும் சவுத்துல EPSக்கு ஆதரவு இல்லை, கடைமடை பகுதியில ஆதரவு இல்லை. ஸோ இப்படியான ஒரு நிலையில நம்ம ஏன் இருக்கிற செல்வாக்கை அப்படியே மெயின்டைன் பண்ணி நம்ம தனியாக அப்படியே ஒரு மெயின்டைன் பண்ணலான்னு கூட அவர் யோசிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? தனியா ஒரு கொங்கு அதிமுக மாதிரியான ஒரு பார்ட்டியா போக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தகவல் வருது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சார்? இது வந்து ரொம்ப பிரமாதமான இமேஜினேஷனாக இருக்கின்றது.
ம்.
ப்ராபபிளி அந்த அது மாதிரி ஆச்சுன்னா bjpயினுடைய எல்லா விதமான கற்பனைகளும் சிதறி போயிடும்.
ம். <laughs>
அந்த அவங்களை ஏன்னா ரொம்ப கழுத்தை நெரிச்சு எப்படியாவது ஒன்னாக்கி நாம alliance போடலான்னு பார்த்தா மறுபடியும் அந்த கட்சி ஸ்பிளிட் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
ம். ம்.
மறுபடியும் கட்சி ஸ்பிளிட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? டெஃபினட்டா ஒரு விதமான பிரயோஜனம் இருக்க போறதில்லை. நீங்க சொன்னாப்புல கொங்கு மண்டல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை வச்சுட்டு அங்க ஏதாவது வெற்றி பெறுவதற்கு அவர் முயற்சி பண்ணலாம். பட் இப்ப வந்து அது கூட வெற்றி பெறுமா அப்படின்னு டெஃபினட்டா சொல்லவே முடியாது.
ஏன்னா ஏற்கனவே அவர் அந்த பகுதியில் மட்டும்தான் அந்த கட்சி இருக்குங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அங்க 62 தொகுதி கடந்த முறை ஜெயிச்ச போதும் அங்க மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அதுவும் எதிர்பாராத விதமா அதிக எண்ணிக்கையிலே ஜெயிச்சிருக்கிறாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில். ஸோ அப்ப EPS செல்வாக்கு சவுத்துல இல்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கொங்கு மண்டலத்துல ஓரளவு அப்படியே மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிற இந்த ஒரு தரவு இருக்குல்ல. அப்ப அவர் யோசிப்பாரு, சேர்ந்து நட்டப்படுறதுக்கு தனியா நின்று நம்ம ஒரு குறைந்த இதுல வாங்கினா கூட பெருமை தானேன்னு கூட அவர் யோசிக்கலாம் இல்லையா?
அது கூட நடக்குமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க சார். இன்னைக்கு சமீபத்தில் நடந்த இந்த எலெக்ஷன், இந்த 2024 எலெக்ஷன், அதுல யார் சார் ஜெயிச்சாங்க?
ம்.
அங்கெல்லாம் என்னென்னவோல முட்டி மோதியெல்லாம் பார்த்தாங்க. கடைசியில டிஎம்கே பிரமாதமான வெற்றியை பெற்றது. அதனால இதை ஸ்பிளிட் பண்ணி அங்கேயாவது ஒரு சில இடங்களாக வெற்றி பெறலாம் அப்படின்னு திரு eps அவர்கள் நினைச்சாங்கன்னா அதுவும் நடக்க போறதில்லை. ஏன்னா டிஎம்கே அங்கே ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுது.
ம்.
ஸோ அது that has become a formidable force. நாம இப்போ ஏடிஎம்கே ஒண்டி பேசுவோம். இப்போ ஏடிஎம்கே வர்சஸ் டிஎம்கேன்னு போனீங்கன்னா டெஃபினட்டாக இன்னைக்கு DMK has become more more formidable party, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கின்றது. அதனால திரு eps அவர்கள் அந்த தலித் ஓட்டுகள், முஸ்லீம் ஓட்டுகள்லாம் வரோம் அப்படின்னு நினைச்சாருன்னா அவர்களெல்லாம் டிஎம்கே பகுதி பக்கத்தில் தான் இருக்காங்க. அதனால எந்த விதத்துலையும் it is a lose lose situation for Thiru EPS. Win win situation டெஃபினட்டாக இருக்காது.
ம்.
ஆகவே he is ரொம்ப கடினமான ஒரு அரசியல் நிலையில தான் அவர் இருக்கின்றார் என்பது நன்றாக தெரிகின்றது. இந்த கட்சி எப்படி மீண்டும் மீண்டும் போச்சுன்னா அது வந்து யாருக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா லாங் ரன்ல bjpக்கு தான் அது பலனை கொடுக்கும். அது வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. அது வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் டெவலப்மெண்ட்டாக நாம் பார்க்கவே முடியாது சார்.
ம். கண்டிப்பா தொடர்ச்சியா இப்படியான ஒரு விஷயத்தை தான் பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை இது ஒரு பக்கம் நடக்குது. அண்ணாமலை வந்து எனக்கு தலைவர் பதவி இருந்தாலும் இல்லைனாலும் அறிவாலயம் செங்கலை எப்படியாவது ஒவ்வொன்றா ஒவ்வொரு செங்கலையும் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சவால் விட்டுருக்கிறாரு.
ஆமாம், அவர் வந்து அப்படி பேசுறாருன்னா அவர் இப்போ கொத்தனாராக மாறிவிட்டாரா அப்படின்லாம் ஒரு கிண்டலும் கேலியுமான மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ இவரால் ஒன்றும் பண்ண முடியாது சார். அது ப்ராபப்ளி அங்கே சேஞ்ச் ஆஃப் கார்டு இருக்கும் போல இருக்கு bjpலையும். இவரை மறுபடியும் தொடர விடுவாங்களான்னு ஒரு ஐயப்பாடு தான் இருக்கின்றது.
ம்.
அதனுடைய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் காரணமாக இந்த மாதிரி அவர் பேச்சு டிஎம்கேக்கு எகென்ஸ்டாக பேசி கொண்டிருக்கின்றார். அது வந்து நிச்சயமாக எடுபடாது. வெறும் empty vessel makes much noise அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அது அவருக்கு பொருந்தும் என்று நான் கருதுகிறேன்.
ம். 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 கண்டிப்பா. தேர்தல் ஆணையம், நீதிமன்ற தீர்ப்பு, அதிமுகவின் உட்கட்சி பூசல், Bharatiya Janata, Delhi high court election commission, ஏடிஎம்கேனுடைய உட்கட்சி பூசல், இதுக்கு எல்லாவற்றையும் டாட்ஸையும் ஃபுல் பண்ணால் என்ன கிடைக்குது, என்ன வரப்போகுது, என்ன மாதிரியான பேரங்கள் நடக்க போகுது, எப்படியெல்லாம் மாற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக ரொம்ப விரிவாக இந்த அதிமுக அரசியல் குறித்து மக்களுக்கு எடுத்துரைச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி sir. Thank you very much.